சொக்கலிங்கம் புதூர் நகர சிவாலய திருக்கல்யாண வைபவம் திருப்பொற்றாலி வழங்கும் நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
Sponsored by Indian Tribes Multi Cuisine Restaurant. Grand opening July 21st, Devakottai.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே அமைந்துள்ளது சொக்கலிங்கம் புதூர் நகர சிவாலயம். பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த இக்கோவிலின் 48ஆம் ஆண்டு திருப்பொற்றாலி வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் திருக்கல்யாண வைபவம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர், வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர் சுவாமி, அம்பாள், பைரவர் மற்றும் ஐயப்ப சுவாமிகளுக்கு பன்னீர், சந்தனம், தயிர், இளநீர் உட்பட பல்வேறு அபிஷேகங்கள், தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சொக்கலிங்க பெருமானுக்கும் மீனாட்சி அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. பின்பு முன்பதிவு செய்யப்பட்ட 1004 பொற்றாலிகள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு பொற்றாலி பெறுவோர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் இந்த வருடம் தாலி வாங்கியவர்களுக்கு வருடம் முடிவதற்குள் திருமணம் நடைபெற்றுவிடும். இதனால் தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முன்பே பொற்றாலிக்கு பதிவு செய்து இன்று நடைபெறும் திருக்கல்யாண நிகழ்ச்சி அன்று பொற்றாலி பெற்று செல்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.